அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு ஜூன் மாசம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் சரியா 2:22 ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் இந்த 2 வார்த்தையும் மட்டும் போதுமானது. 4 திசைகள்ல இருந்து நிச்சயமா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2 2ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஜூன் மாசம் 2ஆம் தேதி. இந்த நாள் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்குரிய நம்பர் 2. அந்த வகையில 2 2ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை சரியா மத்தியானம் 2:22 நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இந்த நேரத்துல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2 2ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த 2ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இதை நாம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது இந்த நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த 2ங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்தது. சந்திர பகவான மனோகாரகன்னு சொல்லுவோம். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை சரியா 2:22 செய்யும் போது சந்திர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம மனசு தெளிவா இருக்கும், நிம்மதிய நாம உணருவோம். இதனால சரியான பாதையில சரியான முடிவை நம்மளால எடுக்க முடியும். மனசு செம்மையா இருந்தாலே நம்ம வாழ்க்கை நல்ல முறையில மாறும். அந்த வகையில இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு கண்ணாடியால ஆன பொருட்களை நீங்க எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம், கண்ணாடி வாட்டர் பாட்டில், அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம், மண் டம்ளர் கூட நீங்க பயன்படுத்தலாம். இப்ப நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பொதுவா நாம ஒரு பரிகாரத்தை செய்யறத காட்டிலும் அதுல ஒரு சில சின்ன சின்ன சூட்சமமான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அந்த வகையில கண்ணாடியால் ஆன பொருட்களை நாம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது கை மேல பலன் நமக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பொருட்கள் எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களால முடியும் போது ஒரே ஒரு கண்ணாடி டம்ளரை வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. அது இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, தண்ணீரை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்தது தண்ணீர். அந்த வகையில தண்ணீரை வச்சு திங்கட்கிழமை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல பலனை உடனடியா நமக்கு கொடுக்கும். அதுலயும் தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அந்த வகையில தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். நாம எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போதும் சந்தேகத்தோட, குழப்பத்தோட, பதட்டத்தோட செஞ்சோம்னா அது நமக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா அந்த டைம்ல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய கார்டிசோல் ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்கும். இதனால இந்த டைம்ல பரிகாரத்தை நாம செஞ்சா கூட நமக்கு பலன் கிடைக்காது. அதனாலதான் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லயும் மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியில விடுங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இதனால நல்ல சந்தோஷமான மனநிலையில நாம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா இந்த பரிகாரத்துக்கு உடனடியா எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்ன சூட்சமமான விஷயங்களை நாம ஃபாலோ பண்ணாவே அந்தந்த பரிகாரத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கும். சரி, மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. இது நமக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அதாவது கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் எனக்கு நிறைய இருக்கு, இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல எதுவுமே இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய சுவிட்ச் வேர்டை 22 டைம்ஸ் 22 முறை நீங்க சொல்லுங்க.
சரியா 2:22 இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடியே நீங்க அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டுட்டு அடுத்ததா பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு சரியா 2:22 இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். நீங்க சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். அபண்டன்ஸா கவுண்ட். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், அபண்டன்ஸா கவுண்ட். இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டை பத்தியும் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அபண்டன்ஸாங்கிற சுவிட்ச் வேர்ட் பாத்தீங்கன்னா ஒரு இத்தாலியன் சுவிட்ச் வேர்டு, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டுனே சொல்லலாம். அடுத்து கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டோட காம்பினேஷன் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும்னே சொல்லலாம். இந்த அபண்டன்ஸா கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை 22 முறை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கையில வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க குடிங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல யாரெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த தண்ணீரை கொடுத்து குடிக்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இதுலயும் ஒரு சின்ன சூட்சமம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணீரை குடிக்கும் போது வேக வேகமா குடிக்க கூடாது. அதே மாதிரி நின்னுகிட்டும் குடிக்க கூடாது. நீங்க பரிகாரம் செஞ்ச இடத்துலயே கூட உட்கார்ந்துகிட்டு பொறுமையா ஒவ்வொரு சிப்பையும் என்ஜாய் பண்ணி குடிங்க. இந்த தண்ணீர்னால உங்க வாழ்க்கை மாறுனா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இதுவே இந்த பரிகாரத்துக்கான பலனை உடனடியா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.